திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இது இந்தியாவில் மிகவும் புனிதமான முருகன் கோவில்களில் ஒன்றாகவும், கடற்கரையோரம் அமைந்த ஒரே ஆறுபடை வீடு கோவிலாகவும் விளங்குகிறது. திருச்செந்தூர் கோவிலின் தொன்மையான வரலாறு புராணங்களுடன் பின்னி பிணைந்துள்ளது. இது முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படைவீடாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் தோற்றம் தொடர்பாக பல புராணக் கதைகள் உள்ளன. புராணங்களின்படி முருகப்பெருமான் அசுரனான சூரபத்மனை அழிக்க இந்த இடத்தில் தங்கியிருந்தார். சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகன் இங்கு தனது பக்தர்களுக்கு அருள் பாலிக்க கோவிலாக அமைந்தார். இந்த போர் நடந்த இடமாக கருதப்படுவது திருச்செந்தூர் கடற்கரையாகும். இதனால் இந்த இடம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. திருச்செந்தூர் கோவில் பல்லவர், சோழர், பாண்டியர் காலங்களில் புனரமைப்பு மற்றும் விரிவாக்கம் பெற்றது. கோவிலின் தற்போதைய கட்டமைப்பு பாண்டியர் மற்றும் நாயக்கர் ஆட்சியின் காலத்தில் உருவானது. கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் இதன் வரலாற்று முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்துகின்றன. முருகன் கோவிலுக்கு முன்பு இந்த இடத்தில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் இருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் முருகப்பெருமான் இங்கு பிரதான தெய்வமாக வணங்கப்பட்டார். திருச்செந்தூர் முருகன் கோவில் பல்வேறு சிறப்புகளைக் கொண்டுள்ளது. இவை பக்தர்களையும் பயணிகளையும் ஈர்க்கின்றன. இந்த கோவில் கடலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இது இந்தியாவில் உள்ள மற்ற முருகன் கோவில்களிலிருந்து இதை வேறுபடுத்துகிறது. கடல் அலைகள் கோவிலின் அடித்தளத்தை தொடுவது பக்தர்களுக்கு ஆன்மீக அனுபவத்தை அளிக்கிறது. இந்த இடம் கந்தமாதன மலை என்று புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. கோவிலின் மூலவராக விளங்கும் முருகப்பெருமான் சண்முகர் என்று அழைக்கப்படுகிறார். இவரது சிலை பஞ்சலோகத்தாலானது மற்றும் அற்புதமான கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முருகனின் வேல் இங்கு மிகவும் புனிதமாக வணங்கப்படுகிறது. இது சூரபத்மனை வதம் செய்த ஆயுதமாக கருதப்படுகிறது. கோவிலுக்கு அருகில் உள்ள நாழிக்கிணறு ஒரு முக்கியமான தீர்த்தமாகும். இது கடல் நீருக்கு மத்தியில் உள்ள ஒரு நன்னீர் கிணறு. இது ஒரு இயற்கை அதிசயமாக கருதப்படுகிறது. பக்தர்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடுவது புனிதமாக கருதப்படுகிறது. திருச்செந்தூரில் நடைபெறும் கந்த சஷ்டி விழா மிகவும் பிரபலமானது. ஆறு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் சூரசம்ஹாரம், சூரபத்மனை முருகன் அழித்த நிகழ்வு மிகவும் பிரமாண்டமாக காட்சிப்படுத்தப்படுகிறது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். கோவிலின் கோபுரம் திராவிட கட்டிடக்கலை பாணியில் அமைந்துள்ளது.